وذكر فإن الذكرى تنفع المؤمنين.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அருமை தோழர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தொடர்ச்சியாக ரமலான் சம்பந்தமான முக்கியமான விடயங்கள் பேசப்பட்டு வருகின்றது. அந்த தொடரில் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் சஹருடைய உணவும் இஃப்தாரும் என்கின்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான விடயங்களை நாம் பார்க்கலாம். அல்லாஹுடைய பேரன்பின் காரணமாக, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மீது கொண்ட அந்த இரக்கத்தின் காரணமாக புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை நம்மை நமக்கு அடையச் செய்திருக்கின்றான். எத்தனையோ பேர் இந்த ரமலான் மாதத்தை அடைய முடியாமல் இன்றைக்கு கபருடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவன் யாருக்கு நலவை நாடி இருக்கின்றானோ, யார் மீது ரப்புல் ஆலமீன் இரக்கம் கொண்டிருக்கின்றானோ, அப்படியாப்பட்டவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை இந்த ரமலானுடைய மாதத்தை அடைவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கொடுத்திருக்கின்றான். எனவே இந்த ரமலானுடைய மாதத்தை அடைந்ததற்காக வேண்டி நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹுக்கு அதிகம் நன்றியுடையவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கையை பொறுத்த மட்டில் நபிகளார் ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால், ரமலானுடைய மாதத்தை நெருங்கிவிட்டால் ரொம்பவே அதிகமாக சந்தோஷம் அடைவார்கள், நிறைய மகிழ்ச்சி அடைவார்கள். எதற்காக வேண்டி? ஹாதா ஷஹருன் முபாரக், இந்த கண்ணியம் பொருந்திய இந்த மாதத்தை அடையவிருப்பதற்காக வேண்டி, இந்த ரமலானுடைய மாதத்தை நெருங்க இருப்பதற்காக வேண்டி நிறையவே சந்தோஷம் அடைவார்கள். அதே போன்று அருமை தோழர்கள் நபி தோழருடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டாலும் ரமலான் வருவதற்கு முன்பே அவர்கள் ஆசையோடும் ஆர்வத்தோடும் தங்களை தயார்படுத்திய நிலையிலே இருப்பார்கள். ஏன்? இந்த புனிதமிகு மாதத்தை அடைந்து இந்த மாதத்தை முழுமையாக நல்ல முறையிலே இபாதத்திலே கழிப்பு கழிப்பதற்காக வேண்டி. அல்லாஹுடைய தூதர் அருமை தோழர்களை பார்த்து சொல்வார்கள், அத்தாக்கும் ஷஹரு ரமலான், உங்களிடத்திலே புனிதமிக்க ரமலானுடைய மாதம் வந்துவிட்டது.
ஹாதா ஷஹ்ரு ஹைரு வ பரக்கா, இந்த மாதம் நிறைய பரக்கத்தும் அபிவிருத்திகளையும் கொண்ட ஒரு மாதம் என்று நபிகளார் அருமை தோழர்களுக்கு சொல்லுவார்கள். எதற்காக வேண்டி? அந்த அளவுக்கு இந்த மாதத்துடைய அந்த புனிதத்தன்மை காரணமாக. இந்த மாதத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படியான சிறப்புகளை வைத்திருக்கின்றானோ அதன் அடிப்படையில் நபித்தோழர்களுக்கு நிறைய ஆசையும் ஆர்வத்தையும் அல்லாஹுடைய தூதர் ஊட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே நாங்களும் இந்த மாதத்தை அடைந்த ஆரம்ப தருவாயிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே அதே ஆசையோடும் ஆர்வத்தோடும் இந்த ரமலானை கடைசி வரைக்கும் நல்ல முறையிலே கழித்து நல்ல முறையிலே எம்மால் முடியுமான இபாத இபாதாக்களை வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக நாங்கள் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த ரமலானிலே செய்யப்படக்கூடிய இபாதாக்களில், இந்த ரமலான் செய்யக்கூடிய நல்ல மக்களில் மிக முக்கியமான ஒன்றுதான் சஹர் செய்வது. இந்த சஹர் செய்வதை பற்றி நாங்கள் எடுத்துக்கொண்டால் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் இது பற்றி நிறையவே அல் குர்ஆனிலும் சுன்னாவிலும் நிறைய விடயங்களை எங்களுக்கு சொல்லி இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தசஹரு ஃபஇன்ன ஃபிஸ் சுஹூரி பரக்கா, நீங்கள் சஹர் செய்யுங்கள், நிச்சயமாக அந்த சஹருடைய உணவிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரக்கத்தை அபிவிருத்தி ஏற்படுத்தியிருக்கின்றான். எனவே சஹருடைய உணவு என்பது வெறுமனே நாங்கள் ஏனைய நாட்களில் சாப்பிடக்கூடிய சாதாரண உணவை போன்ற ஒரு உணவு கிடையாது. இந்த உணவிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரக்கத்தை வைத்திருக்கின்றான் சொன்னால் அந்த பரக்கத் எப்படியான பரக்கத்தாக இருக்கிறது? ஒன்று, அது உடல் ரீதியான நமக்கு ஒரு சக்தியை தரும். ஆன்மீக ரீதியாக அந்த உணவை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சக்தியை அல்லாஹ் ரப்புல் நம்முடைய உடம்புக்கு அல்லாஹ் ஏற்படுத்துவான். இப்படியான நிறைய பரக்கத்துக்களை அல்லாஹ் இந்த உணவினூடாக ஏற்படுத்துவதை நாங்கள் பார்க்கலாம். அதே போன்று இன்னொரு அறிவிப்பில் அல்லாஹுடைய தூதர் எப்படி சொன்னார்கள்? ஃபஸ்லு மா ஃபஸ்லு மா பைன சியாமினா வ சியாமி அஹ்லில் கிதாப் அக்லத்து சுஹூர் என்று சொன்னார்கள். நாங்கள் நோட்கின்ற இந்த நோன்பிற்கும் யூதக்காரர்கள் வேதக்காரர்கள் நோட்கின்ற அந்த நோன்புக்கும் இடையில இடையிலே ஆன அந்த வித்தியாசம் அக்லத்து சுஹூர், சஹருடைய உணவு என்று சொன்னார்கள். இதிலே ஒரு விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் நிறைய சந்தர்ப்பங்களில் வேதக்காரர்களுக்கு யூதர்களுக்கு மாற்றம் செய்யக்கூடிய நிறைய விடயங்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கின்றார்கள். அதில் மிக முக்கியமான அதில் இன்னொரு பகுதியாக இந்த சஹரடி உணவை நாங்கள் பார்க்கலாம். நாங்கள் சஹரடி உணவை உட்கொள்வதனூடாக வேதக்காரர்களுக்கு நாங்கள் என்ன செய்யலாம், அவர்களுக்கு மாற்றம் செய்வ செய்யலாம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய சமுதாயம், என்னுடைய உம்மத் சஹரை பிற்படுத்தும் காலமும் இஃப்தாரை முற்படுத்தும் காலமும் காலம் வரை நன்மையிலே இருக்க மாட்டார்கள். அப்படி என்று சொன்னால் சஹருடைய உணவை அல்லாஹுடைய தூதர் பிற்படுத்துவதை இந்த இடத்திலே எங்களுக்கு எடுத்து காட்டினார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அருமை தோழர்களே, சகோதரர்களே, சஹருடைய உணவை பிற்படுத்துவது என்பது அல்லாஹுடைய தூதருடைய ஒரு வழிமுறையாகும். அதே நேரம் இஃப்தாருடைய நேரத்தை முற்படுத்துவது அதுவும் அல்லாஹுடைய தூதர் எங்களுக்கு காட்டி தந்த வழிமுறைகளில் ஒன்றாகும். அதே நேரம் அல்லாஹுடைய தூதர் இந்த சஹருடைய நேரத்தை எங்களுக்கு எப்படி அடையாளம் காட்டினார்கள், இந்த சஹருடைய நேரம் எந்த அளவு இருக்கிறது? நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்திலே, அதாவது அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை நாங்கள் பார்க்கலாம். ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், நான் அல்லாஹுடைய தூதரோடு அல்லாஹுடைய தூதரோடு சேர்ந்து நான் சஹர் செய்தேன். பிறகு நபிகளாரோடு சேர்ந்து தொழுகைக்காக நான் சென்றேன். பிறகு அவரிடத்திலே கேட்கப்பட்டது, ஃபஜ்ருடைய அதானிற்கும் சஹருடைய அந்த உணவுக்கும் இடையிலான அந்த இடைவெளி எப்படி இருந்தது, எந்த அளவு இருந்தது என்று கேட்ட நேரத்திலே ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஐம்பது வசனங்களை ஓதக்கூடிய அளவு அந்த நேரத்துடைய அளவாக இருந்தது. அப்படி என்று சொன்னால் ஒரு குறுகிய ஒரு நேரமாகத்தான் இருந்தது. கிட்டத்தட்ட ஐம்பது வசனங்களை ஓதக்கூடிய அளவுக்குத்தான் அந்த சஹருடைய நேரம் இருந்தது என்பதை நாங்கள் இந்த நபிமொழியினூடாக நாங்கள் புரிந்து கொள்ளலாம். அப்படி என்று சொன்னால் அல்லாஹுடைய தூதர் சஹருடைய நேரத்தை பிற்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் தெளிவாக இந்த ஹதீஸினூடாக நாங்கள் புரிந்து கொள்ளலாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, எனவே ஒரு முஃமின் சஹருடைய நேரத்தை பிற்படுத்தி பிற்படுத்துவது சுன்னாவாகும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். இதில் இன்னொரு கேள்வி வரலாம், அப்படி சஹருடைய நேரத்தை முற்படுத்தி யாரால் சாப்பிட்டால் அவருடைய நோன்பு அங்கீகரிக்கப்படுமா என்று கேட்டால் ஃபலா ஹரஜ ஃபீ, அதிலே எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, அவருடைய நோன்பு அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் நபிமொழி அல்லாஹுடைய தூதருடைய அந்த அல்லாஹுடைய தூதருடைய சுன்னா எப்படி இருந்தது, சஹருடைய நேரத்தை பிற்படுத்தக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்த ஈமானிய உறவுகளே, அதே நேரம் இந்த சஹருடைய நேர நேரத்திலே அல்லாஹுடைய தூதருடைய அந்த இபாதாக்கள், அவருடைய இரா வணக்கங்கள் எப்படி இருந்தது, அவர்கள் இந்த நேரத்தை எப்படி கழித்தார்கள் என்பதை நாங்கள் ஹதீஸ்கினூடாக நாங்கள் பார்த்தால், அல்லாஹ்வுடைய தூதர் இந்த நேரத்திலே நிறையவே அல்லாஹ்விடத்தில் நின்று வணங்கக்கூடியவர்களாக, நிறையவே அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுடைய தூதர் நிறைய அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இந்த நேரத்தை கழித்திருக்கின்றார்கள். அல்லாஹ் திருமறை அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான், சூரா தாரியாத் பதினெட்டாவது வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்ற போது, உண்மையான இறை விசுவாசிகள் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால், அவர்கள் அந்த சஹருடைய நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடுவார்கள், அல்லாஹ்விடத்திலே நிறையவே இஸ்திக்ஃபார் செய்வார்கள். அப்படி என்று சொன்னால் இந்த நேரத்தில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி துஆ பிரார்த்தனையில் நாங்கள் ஈடுபட வேண்டும். கடந்த காலங்களில் நாங்கள் செய்த பாவங்களை நினைத்து, கடந்த காலங்களில் நாங்கள் அறிந்து செய்த அறியாமல் செய்த பாவங்கள், ரகசியமாக செய்த பாவங்கள், பகிரங்கமாக செய்த பாவங்கள் எல்லாவற்றைக்கும் அல்லாஹ்விடத்திலே முறைப்பாடு செய்து ரப்புல் ஆலமீனுக்கு முன்னிலையிலே அவற்றையெல்லாம் நாங்கள் அல்லாஹ்விடத்திலே முன்னிலைப்படுத்தி நாங்கள் நம்முடைய பாவங்களுக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக இந்த சஹருடைய நேரத்தை நாங்கள் கழிக்க வேண்டும். அதே போன்று அந்த நேரத்திலே நாங்கள் நிறைய திக்ர்களை ஓதக்கூடியவர்களாக, நிறைய அதுக்காருக்களை ஓதக்கூடியவர்களாக, குறிப்பாக அல் குர்ஆனை நாங்கள் இந்த நேரத்தில் நாங்கள் ஓத வேண்டும். அல் குர்ஆனுடனான தொடர்பை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் அல் குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட இந்த மாதத்தை நிறையவே குர்ஆனோடு தங்களுடைய வாழ்க்கையை கழித்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், நாங்கள் அல் குர்ஆனுடான தொடர்பை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள கொள்வது என் மீது உங்கள் மீதும் மிக முக்கியமான ஒரு பொறுப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த ஈமானிய உறவுகளே, அல்லாஹுவின் அடியார்களே, எனவே இந்த நேரம் என்பது மிகவும் மகத்துவமிக்க ஒரு நேரமாகும். மிகவும் கண்ணியமான அருள் நிறைந்த ஒரு நேரமாக இந்த சஹருடைய நேரம் இருப்பதை நாங்கள் அழகான முறையில் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நேரத்தில் இரவின் மூன்றில் ஒரு பகுதியான கடைசி இரவின் கடைசி நேர கடைசி பகுதிக்கு ரப்புல் ஆலமீன் வந்து இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்றான்? என்னிடத்திலே கேட்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்களா? என்னிடத்திலே பாவமன்னிப்பு தேடக்கூடியவர்கள் இருக்கிறார்களா? அவர்களை நான் மன்னிக்க தயாராக இருக்கின்றேன். அவர்கள் கேட்பதை கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். எனவே இந்த நேரத்தை வெறுமனே நாங்கள் பொடுபோக்காக, வெறுமனே நாங்கள் இந்த நேரத்தை நாங்கள் உதாசீனப்படுத்தாமல் இந்த நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே கையேந்தி பாவமன்னிப்பு தேடக்கூடியவர்களாக, அல்லாஹ்விடத்திலே நம்முடைய சகல தேவைகளையும் நாங்கள் அல்லாஹ்விடத்திலே நாங்கள் கேட்கக்கூடியவர்களாக இந்த நேரத்தை நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய ஈமானிய உறவுகளே, அல்லாஹ்வின் அடியார்களே, அடுத்த கட்டமாக நாங்கள் இஃப்தாருடைய நேரத்தை எடுத்துக்கொண்டால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் முன்னால் கூறிய அந்த ஹதீஸை போன்று என்னுடைய சமுதாயம் இஃப்தாரை அதாவது சஹருடைய நேரத்தை பிற்படுத்தும் காலமும் இஃப்தாரை முற்படுத்தும் காலமும் காலம் வரை அவர்கள் நன்மையில் இருக்க மாட்டார்கள் என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் இந்த நபிமொழியினூடாக நமக்கு எதனை சொல்லித் தருகின்றார்கள் என்று சொன்னால், இஃப்தாருடைய நேரத்தை நாங்கள் முற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைய சமுதாயத்திலே நாங்கள் எடுத்துக்கொண்டால், நம்முடைய சமுதாயத்தினுடைய அந்த நிலை நிலைகள் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இது தலைக்கீழாக இன்று சமுதாயத்திலே நடைபெறுவதை நாங்கள் பார்க்கலாம். இது இதில் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் விதிவிலக்கு கிடையாது. ஆண்களை எடுத்துக்கொண்டால் இஃப்தாருடைய நேரம் நெருங்குகின்ற போது சிலர், அதாவது வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், அதாவது பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், மகரிபுடைய நேரத்துக்கு அதான் சொல்லப்பட்டாலும் இஃப்தாரை முற்படுத்த வேண்டும், நோன்பை திறக்க வேண்டும் என்பதை அப்படியே மறந்துவிட்டு வியாபாரத்திலே மோகம் கொண்டு அந்த வியாபாரத்திலே அப்படியே மூழ்கி அந்த வியாபாரத்தை அப்படியே தொடர் தொடரக்கூடியவர்களாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். நபிகள் எங்களுக்கு எப்படி வழிகாட்டினார்கள்? இஃப்தாரை முற்படுத்த வேண்டும். அதான் சொன்ன அந்த நேரத்திலே நாங்கள் பேரித்தம்பழத்தை கொண்டு அல்லது எதையாவது நாங்கள் உட்கொண்டு அந்த நோன்பை நாங்கள் திறக்க வேண்டும். பெண்களை எடுத்துக்கொண்டாலும் நாங்கள் பார்க்கின்றோம், அவர்களும் வீட்டிலே அதாவது மகருடைய இஃப்தாருடைய நேரம் நெருங்குகின்ற போது இஃப்தாருக்கான தயார் தயார்பாடுகள், இஃப்தாருக்கான ஏற்பாடுகள் செய்வதிலே அவர்கள் அப்படியே என்ன செய்து விடுவார்கள், அப்படியே பிஸியாகி விடுவார்கள். அந்த ஏற்பாடுகள் செய்வதிலே அவர்கள் ஆர் ஆர்வத்தோடு அதிலே அவர்கள் மூழ்கி விடுவார்கள். மகருடைய மகருடைய அதான் சொன்னாலும் அந்த நேரத்திலே இஃப்தாரை திறக்காமல் மகருடைய அதான் அதாவது கூறியதற்கு பிறகுதான் அவர்கள் ஆறுதலாக அவருடைய எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு நோன்பை திறக்கக்கூடியவர்களாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இது அல்லாஹுடைய ஒரு அல்லாஹுடைய தூதர் எங்களுக்கு காட்டி தந்த ஒரு வழிமுறை கிடையாது. எனவே நபிகளார் எங்களுக்கு எப்படி வழிகாட்டினார்கள்? இஃப்தாருடைய நேரத்தை நாங்கள் முற்படுத்தி கொள்ள வேண்டும். மகருடைய அதான் சொன்ன அந்த ஆரம்ப ஆரம்ப நேரத்தில் நாங்கள் நோன்பை திறக்கக்கூடியவர்களாக நாங்கள் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே நேரம் இந்த நேரத்திலே நாங்கள் எப்படி நாங்கள் இருக்க வேண்டும்? இஃப்தாருடைய நேரம் நெருங்குகின்ற போது இந்த நேரத்திலே நாங்கள் வெறுமனே நண்பர்களோடும் ஏனைய உறவினர்களோடும் ஏனைய இவர்களோடு சேர்ந்து நாங்கள் இந்த நேரத்தை வெறுமனே நாங்கள் பொடுபோக்காக உதாசீனப்படுத்தி விடாமல் இந்த மகத்துவமான இந்த நேரத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு நோன்பாளி இந்த நேரத்திலே கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் ரப்புல் அங்கீகரிப்பான். ஒரு அடியான் நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரத்திலே கேட்கப்படக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுகின்றது. எனவே நிறைய இந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே நாங்கள் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனைகளை நாங்கள் செய்ய வேண்டும். நிறைய திக்ர்கள் அல் குர்ஆனை நாங்கள் ஓதக்கூடியவர்களாக நாங்கள் நம்மை பயிற்சிப்படுத்த வேண்டும். ஏன் இந்த ரமலானுடைய மாதம் எதற்காக எதற்காக வேண்டி எமக்கு அருளப்பட்டது?
இந்த மாதத்திலே இந்த ஒரு மாதத்திலே நாங்கள் எடுக்கக்கூடிய அந்த பயிற்சி தான் ஏனைய பதினோரு மாதங்களில் நம்முடைய வாழ்க்கையில் அது நடைமுறையாக வர இருக்கின்றது. எனவே இந்த மாதம் என்பது ஏனைய மாதங்களை போன்று அப்படியே நாங்கள் உதாசீனப்படுத்திவிட்டு நாங்கள் சென்றோம் என்று சொன்னால் இது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நிச்சயமாக கொண்டு வராது. எனவே இந்த இடத்தில் பேசப்பட்ட சொல்லப்பட்ட மிக முக்கியமான விடயங்களை ஆழமாக உள்ளத்தில் நிலைநிறுத்தி இதனை வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக நாங்கள் இருந்தோம் என்று சொன்னால் இதுதான் ஒரு முஃமினுடைய முஃமினுடைய வாழ்வில் ஏற்படுகின்ற ஒரு மாற்றமாகும் சகோதரர்களே. எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை தோழர்களே, சகோதரிகளே, எனவே பேசப்பட்ட இந்த விடயங்களை ஆழமாக நாங்கள் புரிந்து வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தி இந்த ரமலானை நல்ல முறையிலே நாங்கள் கடி கழித்து இந்த ரமலானை நாங்கள் இந்த ரமலானில் நாங்கள் நல்ல நம்முடைய இபாதாக்களை செய்து இந்த மாதம் இறுதி வரைக்கும் நல்ல முறையிலே நாங்கள் அல்லாஹுடனான தொடர்பை ஏற்படுத்தி, குறிப்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானுடைய மாதத்தில் முஃமின்களுக்காக தயார்படுத்தி வைத்திருக்கின்ற அந்த உயர்ந்த சுவனபதியான ரையான் என்று சொல்லப்படுகின்ற நோன்பாளிற்காக வேண்டி அல்லாஹ் தனித்துவமாக சிறப்பித்து சொன்ன அந்த உயர்ந்த சுவர்க்கத்தை அடைவதற்கு வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.